அண்மைச் செய்தி. எஸ் ஐ ஆர் தொடர்பாக முதலமைச்சர் தலைமையில் இன்று நடைபெறும் அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிப்பதாக த வெ க தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த கூட்டத்தை புறக்கணிப்பது ஏன் என த வெ க தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். மகேந்திரன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இரண்டாம் கட்டமாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இன்று எஸ் ஐ ஆர் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகமும் நாம் தமிழர் கட்சியும் இந்த அழைப்பை புறக்கணித்திருக்கிறது. இந்நிலையில் தான் தமிழக வெற்றிக் கழகம் ஏன் இந்த அழைப்பை புறக்கணித்திருக்கிறது என்று அவர்கள் தரப்பில் சொல்லக்கூடிய தகவலானது, எஸ் ஐ ஆர் தொடர்பாக எங்கள் எதிர்ப்பை தாங்கள் ஏற்கனவே பதிவு செய்துவிட்டோம். அரசு சார்பில் முதலமைச்சர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தால் நாங்கள் பங்கேற்றிருப்போம். ஆனால் திமுக சார்பில் இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுவதால் தாங்கள் பங்கேற்கவில்லை என்று தவெக தரப்பில் தகவல் கூறியிருக்கின்றனர். மேலும் அரசியல் எதிரியாக, அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் எதிரியாக நாங்கள் திமுகவை கருதுவதாகவும், இதனால் அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க முடியாது என்றும், கொள்கை எதிரியான பாஜகவுடன் தற்போதும் திமுக மறைமுக கூட்டணியில் தான் இருக்கின்றன என்று குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய தவெக எஸ் ஐ ஆர் தொடர்பாக இவர்கள் திமுக நடத்தக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றனர். தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பதற்காக திமுக சார்பில் நேரடியாகவே தனியார் அலுவலகத்துக்கு சென்று இரண்டாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் உங்கள் கருத்தை பதிவு செய்ய நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பானது விடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்றுதான் அறுபதுக்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கும் திமுக சார்பில் நேரடியாகவே அழைப்பானது விடுக்கப்பட்டிருந்தது. நாம் தமிழர் கட்சி சார்பில் நாங்கள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் என்று சீமான் ஏற்கனவே நேற்று அறிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பிலும் யாரும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் திமுக சார்பில் நடைபெறக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம் என்று அவர்கள் தரப்பில் அவர்கள் தரப்பில் தெரிவித்திருக்கின்றனர். திமுகவை பொறுத்தவரை இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பல்வேறு திமுகவின் கூட்டணி கட்சி கட்சிகளும் பங்கேற்கின்றது. அதுபோன்று அறுபதுக்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இருந்தாலும் தவெக, நாதக உள்ளிட்ட கட்சிகளுக்கு நேரிலே திமுக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணித்திருக்கின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை அரசு சார்பில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தால் நாங்கள் பங்கேற்றிருப்போம், ஆனால் திமுக சார்பில் நடைபெறுவதால் பங்கேற்கவில்லை என்று தகவல் கூறியிருக்கின்றனர்.